யாரும் கொண்டாடாத ஆனி மாசம் நடக்கின்ற அம்பாளுக்கு மட்டுமே தனித்துவமான ஒரு நவராத்திரி. இந்த நவராத்திரியினுடைய மிகப்பெரிய ஒரு வழிபாடு என்னன்னா, இந்த ஆலயத்துல வந்து 9 நாள் தியாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 நாள் வேள்விகள் துவங்கப்பட்டு 9வது நாள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி 1 நிமிஷத்திற்கு தான் நடை திறக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் மதியம் 3 மணிக்கு வந்து அம்மாவுக்கு வந்து சீர் கொண்டுட்டு வருவாங்க. உற்சவமூர்த்தியோட அம்மாவுக்கு பல மாவட்டங்கள் பல பக்தர்கள் ஒன்று சேர்ந்து தங்களால் முடிஞ்ச சீர் வந்து கொண்டுட்டு வருவாங்க. கண்டிப்பா எல்லாரும் கலந்துக்கங்க. இந்த நோன்பு எடுத்தவங்க மட்டும்தான் நான் ஆலயத்துக்கு வரணுமா அன்னைக்கு அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. நீங்க நோன்பு எடுங்க, மாலை போடுங்க, போடாம இருங்க, அது உங்களுடைய விருப்பம், அது அம்பாளினுடைய அனுகிரகம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இரவு அம்பாள் வந்து சந்தோஷினி தேவியாக காட்சி தருவாள். ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் வந்து சந்தோஷினி தேவியாக காட்சி தருவாள். அன்றைய தினம் இந்த மண்ணை மிதித்து அவள் முகம் யார் கண்டுவரோ அவருடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத ஆனந்தங்களும் வீடு பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் தீரா மனக்குழப்பம் அப்படின்ற பிரச்சனையும் நிவர்த்திக்காக சொன்ன வாக்கு தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து அந்த சாந்தி ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை எல்லா மக்களும் நோன்பு எடுத்தவங்க, எடுக்காதவங்க, மாலை போட்டவங்க, போடாதவங்க அனைவருமே வந்து இந்த தேவியினுடைய சந்தோஷினி என்கின்ற வெண்பட்டு அன்னைக்கு அணிவார்கள். அம்மா வந்து சிவப்பு கலர் பார்டர் கொடுத்து வெண்பட்டு உடை அணிந்து அம்பாள் சந்தோஷினி மாதாவாக காட்சி தருவார். அன்றைய தினம் இந்த பல மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள், முன்னால் வந்த பக்தர்கள், இப்போ வந்துட்டு இருக்கிறவங்க, வரணும்னு நினைக்கிறவங்க, என்னைக்கு கோயிலுக்கு வரலாம்னு நினைக்கிறவங்க, அன்னைக்கு இந்த இடத்துல நின்று அம்பாளுடைய முகத்தை நேருக்கு நேர் நின்று அவளுடைய நெற்றிக்கண் தரிசனம் பாருங்க. ஒரு நாளையும் குறை வராது. இது நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். அந்த தாய் 9வது நாள் இங்க எழுந்து வெண்பட்டு அணிந்து அம்பாள் வந்து அன்றைக்கு தங்க புஷ்பம் பூ சூடி நிற்பாங்க. அந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு ஆயிரக்கணக்கான சீர்வரிசைகள் பல மக்கள்கள் கொண்டுட்டு வந்து வச்சு அம்பாள் திரை விலகி தங்க புஷ்பம் சூடி வெண்பட்டு அணிந்து தன்னுடைய குழந்தைங்களுக்காக சந்தோஷமா எழுந்து நிற்பாங்க. இந்த திருமணத்திற்காகவோ இந்த புத்திர பாக்கியத்திற்காக இருக்கிறவங்களோ இந்த வீடு கட்ட முடியாத இருக்கிறவங்களோ எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனை தான். சொல்லப்போனா பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். யாரால வந்து கலந்துக்க முடியுமோ அன்றைய ஒரு தினம் தங்க புஷ்ப தரிசனம் அந்த தேவியினுடைய திரு ஆலயத்துல வந்து நேருக்கு நேர் நின்று பார்க்கணும். அந்த பக்கம் நின்று அங்க நின்று அங்க நின்று இல்லை, அம்மானுடைய வாக்கு இப்படி நேருக்கு நேர் நின்று அவளுக்கு முன்னால இப்படி நம்ம தலை வணங்கி யார் செல்வரோ அன்றைய வருடம் தரித்திர நாசனமாகி எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் அம்பாள் மேல சத்தியமாக தீரும்.
நான் கண்ட உண்மை. போன வருடம் பல்லாயிரம் மக்கள் கண்ட ஆனந்தம் அடைந்து இந்த வருடம் அம்பாளுக்கு அள்ளி கொடுத்ததும் உண்மைதான். அதனால வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய நவராத்திரியில உலக மக்கள் அனைவரும், இதுல நிறைய பேர் கேட்கிறீங்க, இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இந்துவோ மதங்கள் இங்கு கிடையாது, ஒரே மார்க்கம்தான். தேவியினுடைய திருவடிக்கு முன்னால நின்று உங்களால் முடிந்த சீர்வரிசைகள் வைத்து நீங்க முடிஞ்சால் வைக்கலாம், இல்லைன்னா சீர்வரிசை வைக்கணும்னு நினைக்காதீங்க. வந்து இந்த மண்ணால நின்று அந்த தேவியினுடைய திருமுகத்தை தயவு செஞ்சு பார்த்துட்டு போங்க. உங்க வாழ்க்கையில தீரா பிரச்சனை, சாமிக்கு ஃபோன் பண்ணலாம், நம்ம பிரச்சனையும் சொல்லலாம், சாமி கிட்ட சொல்லலாம், சாமி கிட்ட சொல்லலான்றதெல்லாம் தூக்கி கொஞ்ச நேரம் ஓரமா வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் பஸ் ஏறி வந்தாலும் சரி, டிராவல்ஸ் வச்சு வந்தாலும் சரி, ஒரு ஊருக்குள்ள ஆட்டோ வச்சு 10 பேர் வந்தீங்கனாலும் சரி, அந்த இடம் சொல்லுவோம், அங்கே கார் பார்க்கிங் போட்டு அந்த தேவியினுடைய திருமுக தங்க புஷ்பத்தினுடைய அலங்காரத்தை பார்த்து அந்த அம்மா கிட்ட சரணடைஞ்சிட்டு போங்க. சுயம்பாய் எழுந்து காட்சி கொடுக்கிறவ கலியுகத்துல வேணுங்கிற வாழ்க்கையினுடைய நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து சாதாரணம் கிடையாது. ஒவ்வொருவரும் நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னா, கடன் பிரச்சனை, மன நிம்மதி இல்லை, பையன் என் பேச்சை கேட்க மாட்டேன்றான், குழந்தைங்க என் பேச்சை கேட்க மாட்டேன்றது. இது இந்த காலம் மட்டும் இல்லைம்மா, எல்லா காலத்திலையும். அதாவது பாண்டவர் காலத்திலையும் போர் உண்டுதான், அது மட்டும் இல்லாமல் ராமர் காலத்திலையும் போர் உண்டுதான். நல்லவனும் கெட்டவனும் பிறவாத நாட்களே கிடையாது. நாம் சொல்லுவோம், அந்த காலத்துல தெய்வங்கள் அவதாரம் செய்தாங்க. தெய்வம் எங்க அவதாரம் செஞ்சிருக்குதோ அந்த இடத்துல அக்கிரமங்கள் தலைதோங்கி தான் நின்றது. அதாவது பாண்டவர்கள் எழுந்தார்கள், திரௌபதியை மணந்தார்கள், மார்க்கம் உண்டானது, கௌரவர்களால் கௌரவர்களை வீழ்க்கப்பட வேண்டும் என்கின்றது நியாயத்தினுடைய தர்மம். அதே போல ராமன் பிறந்தான், தசரதன் எழுந்தான், சீதையை ராவணன் வென்றான் என்கின்ற கோலத்தை மாறுவதற்காக ஒவ்வொரு யுகங்களிலேயும் ஒவ்வொரு துன்பங்கள் நிகழதான் செய்கிறது. இதையெல்லாம் கடந்து போகிறதா மனிதனுடைய வாழ்க்கை. தீரா நோயிலிருந்து தீர்க்கிறதுக்கு மருந்தும் திகம்பரிதான். நாம் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்மளை வெளியில கொண்டுகிட்டு வர்றதும் இந்த தாய் தான். இந்த கலியுகத்துல அம்பாள் இங்க எழுந்திருக்கா அப்படின்றது இது நாங்களோ யாருமே முடிவு பண்ணது கிடையாது. அம்பாள் சொன்னாங்க, இருக்கிற இடத்த சொன்னாங்க, நாங்கள் போய் பார்த்தோம், எடுத்தோம். அம்பாள் படிப்படியாக மேலே ஏறினாங்க, தன் பக்தர்களுடைய மனதில் எழுந்து கொண்டாடினாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பல்லாயிரக்கணக்கான வீடுகள் படியேறி போக சொன்னாங்க. கால் வலிக்க கால் கிடக்க நீ போய் தான் ஆகணுன்ற ஆனந்த கட்டளை இட்டாங்க. இன்னைக்கு எல்லார் வீட்டுக்கும் அப்படிதான் போய் அந்த தாயினுடைய புகழை தொன்று தொட்டு நாங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம். இந்த அம்மாவனுடைய நாமம் நான் நிறையா பேர்த்துக்கு நான் அதை தான் சொல்லுவேன். நிறையா பேர் வந்து ஒருத்தர் நீங்கள் நினைக்கல அம்மாவனுடைய பேரை சொல்லும் போது என்னை கேவலப்படுத்துகிறாங்க, உனக்கு என்ன கொடுத்துருச்சு முதல்ல உனக்கு கொடுக்க சொல்ல, அப்புறமேட்டு கொடுக்குறோம், நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தேர்ட் பர்சன்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்காதீங்க, சரிங்களா? உனக்கு என்ன கொடுத்துருச்சுன்னு கேட்கறது இல்லை, நமக்கு அட்லீஸ்ட் அவளுடைய பேரை சொல்றதுக்கு அனுமதி நாசம் கொடுத்துருக்கா. இன்னைக்கு அவளை பார்க்கணுன்ற அனுமதி நாசம் கொடுத்துருக்கா. நானே 30 நாள் தொடர்ந்து இந்த தேவியினுடைய திருமுகத்தை பார்க்க முடியல. ஏதோ ஒரு நாள் விதி தீபத்துக்கு வெளியில போயிடுறேன். அன்னைக்கு அப்ப பார்க்க முடியாத கொடுப்பனை தானே எனக்குமே. அது போல என்னைக்கு யார் எங்கு விதிக்கப்பட்டு மண்ணை மிதிக்கப்படுகின்றார்களோ அன்றே மறுவாழ்வு தருவாள் என்பதுதான் இவளுடைய பொன்னான மொழி. ஒவ்வொரு மக்களுடைய மனதில் கொண்டாடக்கூடிய நாயகி. இந்த நாயகனுடைய திருவிழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நடக்குது. அதில் ஆனந்தமான ஆனந்தத்தில் இருப்பாங்க. பம்ப மேல தாளங்கள் முழங்க பூச்சொரிதல் நடக்காம ஒரு அடிக்கு ஒரு கூட பூ கொட்டி அந்த தாய் திருநடனத்துல வருவாங்க. அவளுடைய இடைக்கால்கள் இடை நடந்து அவளுடைய கூந்தல் பெரும் கூந்தலாக மாறி மல்லிகை பூ சூடி அவளுடைய கூந்தல் மெல்லின நடை போட்டு நவரசம் அனைத்தும் அடங்கிய பெரும் நாயகியாக அன்று நிற்கக்கூடிய கோலத்தை பார்ப்பதற்கே இந்த பிறவி எடுத்தது என்கின்ற ஒரே குணம்தான். அந்த அம்மா நம்ம கிட்ட அதை கொண்டுட்டு வா, இதை கொண்டுட்டு வா, இந்த கோவிலில் அதை புடுங்குறான் இதை புடுங்குறான்னு சொல்றது பூராமே பொய்த்தனம் தான். இந்த கோவில் அம்மா பக்தர்கள் அவ்வளவுதான். எந்த ஒரு நாடக மேடையும் இங்கே ஏற்ற முடியாது. ஏற்றியவன் இந்த கர்ப்பகிரகத்தில் நிற்க முடியாது, இந்த மண்ணை மிதிக்க முடியாது. இந்த கோவிலில் அதை சொல்ற இதை செய்கிறாங்க அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்கன்னு சொல்றது பூரா மாயை போலி பிம்பம் தான். ஒவ்வொரு மாதமும் தவறாம கலந்துக்கக்கூடிய விசேஷத்தில் வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தெரியும் அம்பாளினுடைய சக்தி என்னன்றது. அவளுடைய நாமத்தை நைட்டு படுக்கும் பொழுது நம்ம சொல்லி பார்த்தா தெரியும். இந்த அம்மாவை கண்ணை மூடி நினச்சி நம்ம அம்மா என்னை காப்பாற்றுமா அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், அதனுடைய வளர்ச்சி அதனுடைய சுகமே வேறதான். ஒவ்வொரு கணமுமே அதனுடைய ஆற்றலும் வேறதான். அதான் மாறா பற்று கொண்டும் மகத்துவம் பல எழுந்தும் தேவியினுடைய நாமம் ஒலித்தும் இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை கடந்து போகலாம். இந்த நாமத்தை ஒழிக்கிறதுக்கு நமக்கு என்ன காசாக கொடுக்குறோம்? பேங்க்ல அக்கௌண்ட்டு, லைசன்ஸு, டாக்குமெண்ட் ஏதாவது கொடுக்குறோமா? இந்த நாமத்துக்கிட்ட என்ன போட்டி? இந்த நாமம் சொன்னால் ஜெயிச்சிருமான்றது என்ன கேள்வி? அதெல்லாம் ஒரு கேள்வி இல்லை, டைம் வேஸ்ட்டு தான். எதற்காக சொல்கிறேன்னா, கும்பிடுற என்ன பேசுறது உன் டைம் வேஸ்ட்டு, கும்பிடாத உன்கிட்ட உட்காந்துக்கிட்டு நான் சொல்கிறது என் டைம் வேஸ்ட்டுன்ற மாதிரி தான். இந்த மண்ணில் பதிக்கக்கூடிய எனது ரிலேட்டிவ் நீங்கள் எல்லாருமே என்னுடைய சொந்த பந்தங்கள் தான். இந்த மண்ணில் அந்த தேவியினுடைய திருவிழா ஒரு கணமும் குறைவில்லாமல் கொண்டாடி பார்க்கணுன்றது தான் எனக்கு ஒரே ஆசை. இந்த அம்மாவை அவளை அவ்வளோ ஒரு அழகாக கொண்டுகிட்டு வரணும். போன வருஷமும் கொண்டதும் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே உறவோடு சேர்ந்து ஆனந்தம் ஆனந்தம் பல கோடி ஆனந்தத்துடன் தேவியினுடைய திருவிழா கொண்டாடணும். அதே போலதான் இந்த வருஷமும் கொண்டாடுறோம். பல தேசம் எங்கும் பல மாநிலங்களிலும் கர்நாடகா, ஆந்திரா, ஹைதராபாத், குஜராத், டெல்லி, பாம்பே, கல்கட்டா, தமிழ்நாடு, கோவை, கோயம்புத்தூர், பண்ணாரி, பாளைய மக்கள் மற்றும் ஒவ்வொரு வருடமும் மாவட்ட மாவட்டங்களாக ஒன்று சேர்ந்து இந்த தேவியினுடைய திருவிழாவிற்கு வருகை தந்து தங்க புஷ்ப வெண்பற்றினுடைய அலங்காரத்தை நேருக்கு நேர் நின்று எவர் தரிசனம் செய்வாரோ அவருக்கு தரித்திர நாசனமாகும். அதுதான். அதற்கு நீங்க பணமும் கட்ட தேவையில்லை, நீங்க அதற்கு இங்க பொக்கிஷமும் கொட்டி தர தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. எப்பயும் இந்த கோவிலுக்கு எதுவும் தேவையில்லை. கொடுக்கறவங்க அம்பாளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க, நடக்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. அம்பாள் அளக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, அம்பாள் அன்னதானம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாள், அம்பாள் அருள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாள். இதற்கிடையில யாரும் எதையும் பேச முடியாது. ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் கடந்து வாங்க, ஒரு சில விஷயங்கள் அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்க. எதற்காக சொல்றேன்னா, இந்த பெண் சாபம் அப்படின்ற விஷயம் என்னை ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பெண் சாபம், பெண் சாபம், பித்ருக்கள் சாபம், பித்ருக்கள் சாபம், இதை தீர்க்க முடியல, தீர்க்க முடியல, தீர்க்க முடியல. ராமேஸ்வரம் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம்னு சொல்லுவாங்க. பெண் சாபம் தீரணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த பெண் சாபம் எப்படி ஏற்பட்டுச்சுன்றதை முதல்ல தெரியணும். எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அந்த காலத்துல ஆண் மனைவி இழந்தால் மறுமணம் செஞ்சுக்கலாம், பெண் பிள்ளை கணவனை இழந்தால் மறுமணம் செய்யக்கூடாது. அவ கல்யாணம் ஆகி 5 நாளையில புருஷன் இழந்தாலும் சரி, 50 நாளையில இழந்தாலும் சரி, 5 வருஷத்துல இழந்தாலும் சரி, அவளுக்கு இந்த உலகம் எந்த விதமான நிலையான ஒரு சப்போர்ட்டும் கொடுக்காது. அப்ப என்ன பண்ணிட்டோம்னா, அந்த பெண்ணினுடைய மனம் நொந்து நொடிஞ்சி அழுந்து கொண்டு இருக்கும். தனிமையினுடைய வெறுமைன்றது யாருக்கும் தெரியாது, அது எங்களுக்கு படும்போது மட்டும்தான் தெரியும். அந்த காலகட்டத்தில் பெண் தன்னுடைய கணவனை இழந்தால் ஒரு ஓரமாக போட்டு அவளுக்கு ஒரு அவச்சொல் வச்சிருப்பாங்க. மூலி அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான பேர் வச்சிருப்பாங்க. அந்த பேர்களை சொல்லும் போது அந்த பெண்ணினுடைய மனம் நொந்து நெருப்பில் போட்ட ஈரல் மாதிரி அப்படியே அழுகி போய் நொந்து போகுமா. எனக்கு அம்பாள் சொன்ன உபதேசம் அதை தான் சொன்னான். அந்த பாவம் தான் இன்றைக்கு சுத்திட்டு இருக்கு நம்மளை எல்லாத்தையும் என்றதுதான் உண்மை. உங்க தாத்தா மாசமா இருக்கிற பொண்ணு, ஏதோ ஒரு பொண்ணு மாசமா இருந்துச்சு, அதை அடிச்சு மல்லிகைப்பூ செடிக்குள்ள புதைச்சிட்டாங்க, குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. அதெல்லாம் பொய், அதெல்லாம் கிடையாது. நம்ம பாட்டமார்கள்லாம் பெண்ணுக்கு மதிப்பு கொடுத்தாங்க. பெண் வீட்டை தாங்கினால் பெண் சொல்லுக்கு தலைவணங்கினாங்க. அரிசி சரி, வெள்ளாமை பண்ணாலும் சரி, பொண்டாட்டி என்ன சொல்றாங்களோ அதற்கு தலைவணங்கி தான் போவாங்க. அப்படி போன குடும்பம் தான் இன்னைக்கு காடுகரை ஊடோட இருக்குது. அதற்கு அது உங்களுடைய ஒப்பீனியன். பெண் பேச்சு கேட்க சொல்கிறோம் அப்படின்ட்டு உடனே நீங்கள் பாட்டுக்கு கொதிப்பிக்கிறாதீங்க. நான் இது ஒரு கான்செப்டாக தான் சொல்கிறேன். ஆனால் பெண் சாபத்தினுடைய நோக்கம் இதுதான். பெண் சாபம் எப்படி ஏற்பட்டுச்சுனால் தன் பெற்ற பிள்ளையா இருந்தாலும் சரி, தன் தங்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவனை இழந்து தவிக்கும் பொழுது தனிமையில் விட்டு விட்டு அந்த குழந்தையினுடைய மனம் நோகப்பட்டு இந்த காலம் யார் செய்தாலும் எந்த காலம் அருகிலுமே அது பாவத்தை சுற்றதான் செய்யும். அவர்களா விருப்பப்பட்டால் கூட அவங்க வாழ்க்கையினுடைய நிலையை புரிந்து வைக்க சொல்லி எனக்கு நிறையா உள்ள வந்து அந்தனுடைய கதை தான் கேட்குது. ஒரு பெண் அழுகுறாங்க அப்படின்னா வாழ்க்கையில எதையுமே ஆணுக்கு சொல்லக்கூடிய சுதந்திரம் பெண்ணுக்கு கிடையாது. ஆனால் அந்த ரூம் சொல்லுது எல்லாத்தையும். இந்த அம்மா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி வரக்கூடிய கண்ணீர்ல இருக்க ஆயிரம் விதமான கதை. இந்த பாவத்தை சாமியா இருக்கக்கூடிய என்கிட்ட சொல்லக்கூடிய மனநிலை இருக்கிறத தவிர வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள்கிட்ட சொல்லக்கூடிய மனநிலை கூட நம்ம ஏற்படுத்தலையா அப்படின்ற வழிதான் இந்த உலகம் இன்னும் நம்ம மாறாத கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்குன்ற அர்த்தம். தயவு செஞ்சு இது உங்களுடைய பர்சனல், உங்களுடைய குடும்ப விஷயம். ஆனால் ஆணோ பெண்ணோ யார் வாலிப வயதில் எதை இழந்தார்களோ அதை மீண்டும் கொடுக்கிறதுக்காக முயற்சி செய்யுங்க. தன்னுடைய கௌரவம், அந்தஸ்து, அது இதுன்னு சொல்லி நீ பெற்ற பிள்ளையினுடைய மனதை நோகடிச்சு தனிமையினுடைய வெறுமை கொடுத்து அந்த பெண்ணினுடைய நடப்பிணமா ஆக்கிடாதீங்க. அது நடப்பிணம். ஒரு ஆண் நீ தனியாக கணவனை இழந்து நடக்கும் பொழுது ஒரு மனைவி இல்லைன்னா நம்மளால வீட்டில் குடும்பம் நடத்த முடியாது. இது பாசிபிளான உண்மைதான். அதே போல ஒரு பெண் ரெண்டு பிள்ளையை வளர்த்திடுறா, ஆனால் அது தனியாக நடக்கவிட்டால் அதனுடைய கொடுமை வேற எதுவுமே கிடையாது. ஒரு கதவு இருக்கு, ஒரு வீடு இருக்கு, ஒரே ஒரு பெண் இருந்தால்னால் அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுனால் அவ எல்லாம் பொழைச்சிக்குவான்ற மாயை அந்த பெண்ணினுடைய தனிமையை யாரும் உணர்றதில்லை. இது வந்து நான் அம்பாள் ஏன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கிறதுனால நான் சொல்றேன். எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சிங்க தான். தயவு செஞ்சு இந்த பெண் சாபம் தீருவதற்கு ஒரு வழி என்ன இருக்குதுனால், இந்த முட்டாள்தனமாக யோசிச்சுட்டு இருக்கிறத விட நீங்கள் விருப்பப்பட்டு இருக்கணுன்றவங்களுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரு வருஷம் கழிச்சு கேட்டு பாருங்க, யோசிப்பாங்க. நீங்க இழந்ததுமே இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பீங்க, அதுவும் பெரிய தவறு தான். சாதாரண ஒரு நண்பன் வந்து நம்மளோட பழகிவிட்டானாவே அவனை விட்டு பிரிவதற்கு நமக்கு காலங்கள் அதிகமாகுது. தன் கணவன், தன்னுடைய கணவன் தன்னை விட்டு போகிவிட்டான் என்பது மறக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் கழிச்சு கேட்டு பாருங்க, வேண்டான்னு சொல்லுவாங்க. 1.5 வருஷம் கழிச்சு கேட்டு பாருங்க, அமைதியா இருப்பாங்க. 2 வருஷம் கழிச்சு கேட்டு பாருங்க, தலையாட்டாமல் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்கின்ற வார்த்தை அவர்களுடைய முகத்தில் தெரியும். இதை யார் ப்ராப்பரா பண்ணீங்களோ இன்னும் 50 வருஷம் கழிச்சு அவனுக்கும் பெண் சாபம் இருக்காது. உண்மையே இதுதான். நான் இன்னமும் அந்த தர்மங்கள் செய்யும் பொழுது அதை தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் டிவோர்ஸ் அது இது ப்ராப்பர் எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு பெண் சாபத்திலிருந்து விடுபடுனால் பிற்பாடு பெண் சாபம் கொடுக்கக்கூடாதுனால் இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி உங்களுடைய பிள்ளையை சந்தோஷமாக இருக்க வைங்களோ தவிர உங்களுடைய குடும்பத்திற்காக தாங்க நீங்கள் 12 மணிக்கு முழிச்சிட்டு இருக்கிறீங்க.
உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த குடும்பமும் அந்த குழந்தையும் எதை சந்தோஷம் என்று எண்ணுகிறதோ அது அவை நல்லவையாக அமையப்படுமாயின் அதை அமைத்து கொடுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம பிறந்தது நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக. இந்த உலகத்தில் நம்ம வளர்றது தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய அப்பா அம்மாவுக்காக. ரெண்டே ரெண்டு உறவுகள், ரெண்டே ரெண்டு கற்பனைகள் தான். ஒன்று மேலே யோசிச்சோம்னா அப்பா அம்மா, ஒன்று கீழே யோசிச்சோம்னா பிள்ளைகள். இந்த ரெண்டுக்காக மட்டும்தான் 24 மணி நேரம் உழைப்பும் 2000 கோடி சொத்தும் 5000 கோடி சொத்தும் இது எல்லாமே சேர்த்து வச்சுட்டு கௌரவம் என்கின்ற ஒரே பேரில் வந்து அம்மாவையும் பார்க்க மாட்டோம், அப்பாவையும் பார்க்க மாட்டோம். இந்த பக்கம் பிள்ளையும் நான் சொல்கிறது தான் கேட்கணும். தனக்கான வாழ்க்கை தன்னான ராஜ்யம் அப்படி இல்லை. குழந்தைங்க கெட்ட பழக்கத்துக்கு போகக்கூடாது, அதை கம்பல்சரி எல்லாம் வாட்ச் பண்ணணும். இது எல்லாம் பேசிக், இது எல்லாம் ஞானங்கள், இதெல்லாம் அறிவுகள்னு தனிப்பட்ட முறையில் இதுக்கெல்லாம் ஜோசியமே தேவையில்லை. குழந்தை நடக்கக்கூடிய நடையை வைத்து தாய் எல்லாமே உணரலாம். தன் பிள்ளை செய்யக்கூடிய செயல் வச்சு தகப்பன் எல்லாமே அறியலாம். இது ரெண்டுமே அதை தான் நான் சொல்லுவேன். பெண் சாபமாக இருக்கட்டும், எந்த சாபமுமே வந்து கண்டதையும் பண்ணி போய் காசை வேஸ்ட் பண்ணுறதை விட இனிமேல் வர சந்ததிகளுக்கு புண்ணியம் தேடி வைக்கணும்னா இதை செய்யுங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்தால் அதற்கு மேலே உங்களுக்கு 3 ஜென்மத்தினுடைய புண்ணியம் கிடைக்கும். இதற்கு முன்ன பெண் சாபம் இருக்கக்கூடியதற்காக பரிகாரம் என்ன செய்யப்பட வேண்டும் அப்படின்னால் கம்பல்சரி ஒரு அமாவாசைக்கு இந்த அம்மாவை கோடி ஆராதனை வந்து தரிசனம் செய்யுங்க. அந்த பெண் சாபம் தூரமாக ஓடி போய் நின்று உனக்கு அருள் கொடுக்கும். நான் மணந்தேன், நான் மனம் குளிந்தேன்னு சொல்லி இறந்த ஆத்மாக்கள் இந்த தேவியினுடைய திருவடிக்கு முன்னே என்ன காரணம்னா இங்கே யமதர்மர் இருக்கார். யமதர்மர் இருக்கிறதுனால வந்து காயப்பட்ட உள்ளங்கள் அனைத்தும் வந்து எங்கள் தீரா கடனை தீர்த்து அந்த தேவியினுடைய திருவடியில வந்து சாந்தி ஆகணும்ன்றது தான் ஒவ்வொரு ஆராதனையும் அமாவாசை. அதனால ஒவ்வொரு ஆராதனையும் அமாவாசையும் தயவு செஞ்சு கலந்துக்குங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கிறோம். எங்கே இருந்தாலும் சரி, பக்தர்கள் கூட்டம், நாம் போகலாமா நீம்ப போகலாமான்னு யாருமே யோசிக்க வேண்டாம். எல்லாருக்கும் எல்லாவும் சொந்தமான இடம் மட்டும்தான் இந்த இடம். யார் வேணும்னாலும் இங்கே வரலாம். எல்லா மதத்தினரும் ஒரே மதம்தான். இங்கே வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்னதானங்கள் செய்யலாம். முடியவில்லை என்றாலும் தேவியினுடைய திருமுகத்தை கண்டிப்பாக பார்க்கலாம்.